அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. தினசரி ராசி பலன் பார்க்குறவங்க, அடிக்கடி ஜாதகம் பார்க்குறவங்க இந்த பதிவை பாருங்க அப்படிங்கிறது தான் தலைப்பு. அவங்க கோச்சுக்காதீங்க, கண்டிப்பாக அதில் இருக்க உண்மையை உணர்ந்துக்குங்க அப்படிங்கிறதுக்காகத்தான். பொதுவாக பார்த்தோன்னா இந்த மீடியாஸ் எல்லாம் வர்றதுக்கு முன்னாடி தொலைக்காட்சிகளில், அதுலேயும் குறிப்பிட்டு சில தொலைக்காட்சி நிறுவனங்கள் வருவதற்கு முன்னாடியெல்லாம் வீட்டில் ஜாதகம் எழுதுனதே ரொம்ப கடினம். ஒரு குறிப்பு மட்டும் எழுதி வச்சுருப்பாங்க, முடிஞ்சால் அதை எழுதி வச்சுருப்பாங்க. எப்போ போய் பார்த்துருப்பாங்க அப்படின்னு பார்த்தா கல்யாணத்தப்ப பார்த்துருப்பாங்க. ரொம்ப கஷ்டம் வந்ததுன்னா கொண்டு போய் குடும்ப ஜோதிடர்கிட்ட வந்து பார்த்துருப்பாங்க. அதுவும் ஒரு ஆத்ம திருப்திக்கு அப்படின்னே சொல்லலாம். அந்த ஜோதிடம் அப்படிங்கிறது சரியா தவறா அப்படிங்கிறத தாண்டி ஒவ்வொருத்தருக்கும் இருக்க நம்பிக்கை எது சரி, அதை விடுங்க. இப்போ தொலைக்காட்சி நிறுவனங்கள் எல்லாம் வந்ததுக்கு அப்புறமா இந்த ராசி பலன் மீது, ராகு கேது பெயர்ச்சி மீது, சனி பெயர்ச்சி மீது, குரு பெயர்ச்சி மீதெல்லாம் ஒரு அபரிவிதமான ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தினார்கள். அதுலேயும் பொத்தாம் பொதுவாக தான் எல்லாமே சொல்லப்படும். இது நடக்கும், இது நடக்கலாம் அப்படிங்கிறத விட இது நடந்திருக்கும் அப்படிங்கிற வார்த்தையை தான் அதிகமாக பயன்படுத்துவாங்க. ஏன்னா எதிர்காலத்தை கணிப்பது அப்படிங்கிறது அவ்வளவு எளிதல்ல. மேபி அப்படிங்கிற வார்த்தையை தான் அதிகமாக பயன்படுத்துகிற மாதிரி நமக்கு தெரியும். நடக்கலாம், பார்த்துக்குங்க அப்படின்ட்டு. ஏன்னா ஒன்று, இறைவனை நம்புங்க, இறைவனை சரணாகதி அடைவதற்கு முயற்சி செய்யுங்க. இல்லைன்னா ஜோதிடத்தின் அடிப்படையில் போங்க. அடியேன் இதை குறிப்பிறதுக்கான காரணம் எந்த ஜோதிடர்களையும் குறை சொல்வதற்காக இல்லை. தொலைக்காட்சி நிறுவனங்கள் வந்து தங்களுடைய அந்த டிஆர்பின்னு சொல்லக்கூடிய அந்த வருமானத்தை உயர்த்துவதற்காக மக்களுடைய சில நம்பிக்கைகளிலே விளையாட வேண்டும் அப்படிங்கிறதுக்காக இதை கொண்டு வந்தாங்க. அதன்படி அவர்களும் நல்ல சம்பாதிக்கிறாங்க. எல்லாத்துக்குமே வருமானம் வருதுன்னு வச்சுக்கோங்க. ஆனால் இங்கே வருமானம் இழந்து போவது யார் அப்படின்னு பார்த்தா பார்க்கின்ற நபர்களாகத்தான் பெரும்பாலும் இருக்கிறார்கள். உதாரணத்துக்கு ஒரு விஷயம், இப்போ ஏழரை சனி நடக்கிறது, ஜென்ம ராகு நடக்கிறது, பன்னெண்டில் ராகு இருக்கு, இந்த மாதிரி சில விஷயங்கள் எல்லாம் சொல்லி அது பயமுறுத்துற மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அஷ்டம சனி இதை செய்யும் அதை செய்யும், ஏழரை சனி இதை செய்யும் அதை செய்யும் அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்களை பொதுவாக ஒரு அடி அடிச்சிருவாங்க. இந்த நேரத்தை பார்த்துக்குங்க, இப்படித்தான் இருக்கும், தொழிலில் முதலீடு செய்யாதீங்க அப்படி இப்படின்ட்டு நிறைய விஷயங்கள் நம்ம தொழிலே செஞ்சிருக்க மாட்டோம். ஒன்று, தொழில் செய்யலான்னு ஒரு ஆசை வந்தாலும் சரி ஒரு ஏழரை வருஷம் போட்டு அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு ஒன்று. இந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் தள்ளி போடக்கூடிய தன்மை எப்போ வந்துருது அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த ஜோதிடத்தை அரைகுறையாக தெரிந்து கொண்டு சொல்பவர்களின் பேச்சை கேட்கும் பொழுது இதெல்லாம் வந்துடும். நல்ல ஜோதிடர்கள் சொல்லுவாங்க, தெளிவாக கேட்டுக்குங்க, இது அவரவர் கட்டம் பொறுத்தது, அவரவர் கட்டம் பொறுத்தது. இன்னொன்று, ஜோதிடத்திலே பத பல விதிவிலக்குகள் இருக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் தெளிவாக சொல்லுவாங்க. அப்படியே இருந்தாலுமே கூட சில பேர் ஜாதகத்தெல்லாம் கணிக்கவே முடியாதான். எல்லா விதிவிலக்குகளையும் பார்த்தாலும் அவங்க வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும் அப்படிங்கும் போது அதில் ஏதாவது ஒரு விதிவிலக்கு இருக்கும், அதை தேட வேண்டும் என்று சொல்பவர்கள் நிறைய பேர் இருப்பாங்க.
அப்ப பொதுவா நம்ம ராசி பலனை பார்க்குறோம். இன்னைக்கு வந்து ஆஹ் ஏதேனும் ஒரு எதிர்மறையா இருக்குன்னு வச்சுக்கோங்க, சண்டை சச்சரவு அப்படின்னு இருக்கு அப்படின்னா நம்ம மனசு எப்படி போயிருது, இன்னைக்கு எவன் கூட சண்டை வரப்போதோ என்னமோ தெரியலையே அப்படிங்கிற மாதிரி சண்டை சச்சரவு அப்படிங்கிறதுலயே ஓடிக்கிட்டு இருக்கு. சந்தோஷம் அப்படின்னு போட்டிருந்தா கூட இன்னைக்கு நம்ம சந்தோஷமா இருப்போமா சந்தோஷமா இருப்போமான்னு ஏக்கத்திலேயே தான் இருக்கு தவிர சந்தோஷமா இருக்கிறது இல்லை. அதுலேயும் சில பேர்த்துக்கு தோணும், இந்த கேலண்டர்ல இதுல எல்லாம் பார்க்கும்போது ராசி பலன் சொல்லும் போது அவன் எந்த நல்லது சொன்னாலும் நடக்க மாட்டேங்குது, ஆனா கெட்டது போட்டா கரெக்டா நடக்குது அப்படிங்கிற எண்ணம் பெரும்பாலுமான மனதிற்குள்ள இருக்கு. காரணம், நம்ம மனசு அப்படி பழகிடுச்சு. அடியனுடைய சிறிய வேண்டுகோள் என்னன்னா, ஜோதிடம் அப்படிங்கிறது நம்மளுடைய நம்பிக்கை. அதை நம்ம குறிப்பெடுத்து வச்சுக்கலாம், நோட்டா எழுதி வச்சுக்கலாம், திருமணத்திறப்ப அதை பயன்படுத்தணும்னா பயன்படுத்திக்கலாம். அதுலேயுமே பத்து பொருத்தம் பார்க்கறதும் தப்பும்பாங்க. அது தசா புக்தி அப்படின்னு எல்லா விஷயத்தையும் பார்க்கணுங்கிறாங்க. இன்றைய காலகட்டத்தில் அப்படி யாரும் பார்க்கறதும் இல்லை. அப்போ அதுலேயே சில தவறுகளும் நிகழத்தான் செய்கிறது. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். வாழ்க்கையை நீங்கள் நினைத்தபடி சந்தோஷமாக வாழ வேண்டும் என்றால் அடிக்கடி ஜாதகத்தை பார்க்கறத தவிர்த்துடுங்க. இது ஜாதகக்காரர்களே சொல்லுவாங்க, நல்ல ஜாதகர்கள் சொல்லுவாங்க, தயவு செஞ்சு அடிக்கடி ஜாதகத்தை பார்க்காதீங்க அப்படின்னே சொல்லுவாங்க. ஒரு கஷ்டம்னு வருதா கொண்டு போய் பார்த்தா அப்போதைக்கு நம்ம என்ன செஞ்சுக்கலாம், ஒரு வீடு கட்டணும்னு நினைக்கிறோம், சாதகமான திசை நடக்குதா அப்படிங்கிறத பார்த்து சொல்லுவாங்க. அதுக்கு மேல அவர்களும் எதுவும் சொல்ல மாட்டாங்க. ஆனா இன்னைக்கு நம்மளுடைய மோகம், நான் ஒரு நாள் ராத்திரியில கோடீஸ்வரன் ஆகணும், என்ன பண்ணணும் அப்படிங்கிற அளவுக்கு ஜாதகர்கள்கிட்ட போய் கேட்டா அவங்க என்ன பண்ணுவாங்க, பாவம் இருக்கிறத தானே சொல்லுவாங்க. அப்ப இந்த ஜாதகம், இந்த ராசி பலன் இதெல்லாம் நம்மை சோம்பேறி ஆக்கி விடக்கூடாது அப்படிங்கிறத தெளிவா தெரிஞ்சுக்குங்க. வாழ்க்கையில நம்ம முன்னேறணும் அப்படின்னா கடுமையா உழைக்கணும். ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், இப்ப நம்மளுக்கு தொழில் செய்யணும் அப்படின்னு ஒரு ஆசை இருக்கு. தொழில் செஞ்சா ஆரம்பத்துல கொஞ்சம் நஷ்டம் ஏற்படத்தான் செய்யும். ஜாதகர்களும் அதைத்தான் சொல்லுவாங்க. இந்த ஏழரை சனி காலகட்டத்துல, அஷ்டம காலகட்டத்துல இந்த மாதிரி நேரங்கள் எல்லாம் புதிதா தொழில் முதலீடுகள் செய்யாதீங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா இந்த ஏழரை வருஷமும் நம்மால் விட்டுருவான், விட்டுட்டு அடுத்து ஆரம்பிப்பான். அப்ப அந்த தொழிலை பத்தின விஷயமே உனக்கு மறந்துடும், எல்லாமே மறந்துடும். அப்ப வந்து இன்னும் பெரிய டெக்னாலஜி எல்லாம் வந்துடும். நமக்கு தெரிஞ்சதை வச்சு அப்ப ஆரம்பிக்கும் போது சோபிக்காது. அது நூத்துல ஒண்ணு ஆயிரத்துல ஒண்ணு வேணா ஓரளவுக்கு ஓட்டுற அளவுக்கு இருக்குமே தவிர பெருசா சோபிக்கிறதுக்கான வாய்ப்பு அங்க இருக்காது. அப்ப எதுவா இருந்தாலும் சரி, சித்திரமும் கைப்பழக்கம் அப்படிம்பாங்க. வரைஞ்சு வரைஞ்சு பார்க்கும்போது தான் அது அழகா வரும். அப்ப ஒரு தொழில் அப்படிங்கிறது நம்ம மனசுல இருக்கு அப்படின்னா அது சின்ன சின்னதா அங்கங்க வந்து நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணும் போது, செயல்முறைப்படுத்தும் பொழுதுதான் அதை பத்தின அனுபவம் கிடைக்கும். அந்த ஏழரை ஆண்டுகள் தாண்டி ஒருவேளை அவங்க சொல்ற மாதிரி நல்ல நேரம் வந்தா கூட அந்த ஏழரை ஆண்டுகள் தகுந்து மாறும் பொழுது டெக்னாலஜி நம்ம அப்டேட் பண்ணியிருப்போம் அந்த தொழிலில். இன்னைக்கு என்ன வந்து வாய்ப்புகள் இருக்கு, வசதிகள் இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சிருப்போம். அதன் காரணமா பார்த்தீங்கன்னா அந்த நேரத்துல நல்ல நேரத்துல நீங்க பெருசா வளரலாம்.
அதற்காக சுத்தமாக முதலீடே செய்யாதீர்கள் அப்படின்னு சொன்னா கூட அளவான முதலீடு அதிலே ஆரம்பத்தில் நாம் செய்துதான் ஆக வேண்டும். எதையும் வந்து அடிபட்டு அடிபட்டு தான் கற்றுக்க முடியும். ஆனால் பெரிய தொகையெல்லாம் போட வேண்டாம். எப்படியா இருந்தாலும், எந்த முதலீடாக இருந்தாலும் எந்த தொழிலாக இருந்தாலும் எடுத்ததுமே பெரிய முதலீடு போடாதீங்க அப்படின்னு தான் எல்லாருமே சொல்லுவாங்க, அனுபவம் கிடைக்கின்றவர்ல. அதனால எந்த சனி பார்வையாக இருந்தாலும் சரி, ஒரு விஷயத்த நல்லா தெரிஞ்சுக்குங்களேன். சனி பகவான் வந்து நம்ம செய்த வினைகளுக்கான பலனைத்தான் தருவார் அப்படிம்பாங்க. நம்ம போன ஜென்மத்தில் நிறைய நல்லது செஞ்சிருக்கோம்னு நினைச்சுக்கோங்களேன். சரி, போன ஜென்மத்துல செய்யல, இந்த ஜென்மத்துல நிறைய செய்யுங்க. செய்யறதுக்கான பலனையும் இறைவன் கொடுக்கத்தானே போறார். அதை நம்ம சொல்லக்கூடிய சனி பகவான் நமக்கு கொடுக்கத்தானே போறார். அந்த நம்பிக்கையில நிறைய நல்லது செய்யுங்க, தொழிலையும் சேர்த்து செய்யுங்க, கைவிட மாட்டார்ல. நல்லது செய்யும் போது கைவிட்டா அப்புறம் அந்த இடத்துல அவரு அந்த தர்மத்தின் நாயகன் அப்படின்னு சொல்லுவாங்க சனீஸ்வர பகவானை, தர்மம் தவறாதவர் அப்படின்ட்டு. அப்ப நீங்க நல்லது செய்யும் போது அதற்கான வினையை அவர் கொடுக்கணும்ல, அது எங்க கொடுக்கணும்? இந்த தொழில் மூலமா கொடுத்துட்டு போறார் அப்படிங்கிற நம்பிக்கையில முன்னேறணும். இருபத்தி நாலு மணி நேரமும் ஜோதிடத்தை அல்லது ராசி பலனை பார்த்து கொண்டு கோடி கோடியாக கொட்டும் அப்படின்னு சொன்னாலும், இந்த தாந்திரிக பரிகாரங்களை செய்தால் வீட்டிலே ல லட்ச லட்சமாக சேரும் அப்படின்னு சொன்னாலும் நம்ம எந்த வேலையும் செய்யாமல் எதுவும் சேராது. நம்முடைய கர்மம்னு ஒன்று இருக்கு. ஒரு வேலை, ஏதோ ஒரு வேலைக்காக வந்திருக்கோம், அந்த வேலையை நம்ம செய்யணும், சரியா செய்யணும். செய்யும் போதுதான் அதற்கான பலன் அப்படிங்கிறது நம்ம கை மீது வந்து கிடைக்கும். மாறாக அதை மட்டுமே நம்பிக்கொண்டிருந்தால் வாழ்க்கையில ஏமாற்றம் மட்டும்தான் மிஞ்சும், அதுல மாற்று கருத்தே இல்லை. அது எப்படிப்பட்ட விதியாயினும் சரி, நாம் செய்கின்ற வேலையின் காரணமாகத்தான் நம் வாழ்க்கை மாறுமே தவிர இது வந்து கிடைக்கும் அது வந்து கிடைக்கும் அப்படின்னா இந்த காலத்துல அது சாத்தியம் இல்லை அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்குங்க. நம்புங்க, ஆனா மனசுக்கே தெரியும், சிரிப்பு வந்துடும் சில நேரத்துல, எப்படா அதுவா வரும் அப்படின்ட்டு. அதுவாக வருவது அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஒரு அற்பத்தனமான விஷயம். நம்ம எந்த வேலையும் செய்ய மாட்டோம், ஆனால் கோடி கோடியாக பணம் வரணும்னா அதெல்லாம் சாத்தியமா அப்படிங்கிறத நமக்கு நாமே கேட்டுக்கொள்ளுங்கள். அதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னம்னா, ஜோதிடம் கிரகங்கள் அடிப்படையில் இந்த மாதிரி பல விஷயங்கள் சொல்லப்பட்டாலும் இதையெல்லாம் தாண்டி ஒரு இறைசக்தி இருக்கிறது. நாம் அறியாத சக்தி, அதற்கு பேர் இறைவன் என்று வைத்துக் கொண்டிருக்கிறோம் என்றே வைத்துக் கொள்ளுங்கள். நாம் செய்கின்ற உழைப்பிற்கு கண்டிப்பாக ஏதேனும் ஒரு பலனை அவர் கொடுத்தாவார். கிரகத்தின் அடிப்படையில் ஏதாவது தடுதல்கள் இருந்தாலும் கோவிலுக்கு போகிறோம், மனதார வேண்டிக்குங்க, மனசுல ஒரு உத்வேகத்தை வளர்த்துக்குங்க, நம்மளால முடியும் அப்படின்னு தொடர்ந்து போடாதுங்க. தோல்விகள் ஏற்பட்டாலும் அதனை படிக்கட்டுகளாக மாற்றிக்கொண்டு அதில் மேலே ஏறி ஏறி செல்லும் போது கண்டிப்பாக ஒரு காலகட்டத்தில் வெற்றி கிடைத்துவிடும். அந்த வெற்றியானது நேரடியாக கிடைக்குமா என்றால் கிடைக்காது. ஏன்னா அதை பற்றின அனுபவமே இல்லாமல் ஒரு தொழிலையோ ஒரு வேலையிலையோ போய் சாதிக்க முடியாது. அப்போ காலம் காலமாக நாம் படிப்படியாக முன்னேறுகிறோம். ஒவ்வொரு இடத்துலையும் தடைகளை எதிர்கொண்டு எதிர்கொண்டு முன்னேறுகின்றோம். அது கெட்ட காலத்தில் அந்த படிக்கட்டுகள் அமைக்கப்படுகின்றன என்று நினைத்துக் கொள்ளுங்கள். அப்போதுதான் ஒரு உயரத்திற்கு போக முடியும். இதை பற்றின உங்களோட கருத்துக்களை மனசில் அசை போடுங்க. ஆமாம் அப்படின்னா அதை பற்றின கருத்துக்களை கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. அனைவரும் ப தெரிந்து கொள்ளட்டும். நன்றி, வணக்கம்.